Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நேற்றைக்கு rahul gandhi அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி ஒரு வாக்காளர் அவருக்கு தெரியாமலேயே வாக்காளர் பட்டியலிருந்து அவரை பெயரை வந்து சாஃப்ட்வேரை பயன்படுத்தி நீக்கியிருக்கிறாங்க, ஆறாயிரம் பேருக்கு இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆலந்த் அப்படின்ற சட்டமன்ற தொகுதியும் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ராஜுரா அப்படின்ற சட்டமன்ற தொகுதியும் உதாரணமாக காட்டி தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு புகாரை வைக்கிறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, rahul gandhi சொல்வதை போல ஒரு தனிநபராலலாம் எந்த ஒரு வாக்காளர் பெயரையுமே நீக்க முடியாது, rahul gandhi பொய் சொல்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேர் சொல்றதுல எது உண்மை அப்படின்றத ஒரு வாக்காளர் பெயரை தேர்தல் ஆணையத்துடைய அந்த வெப்சைட்ல இருந்து அந்த வாக்காளர் பட்டியலிருந்து எப்படி நீக்க முடியும், அந்த ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்றது தெரிஞ்சாவே நம்ம தெரிஞ்சுக்கிறலாமா இல்லையா? அதை இந்த வீடியோவில் நாம வெளியிட போறோம். அது மட்டுமல்ல, rahul gandhi அவர்கள் என்ன குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு, அப்படி அந்த ஆலந்த் அப்படின்ற அந்த தொகுதியில எப்படி இந்த ஆறாயிரம் பேர் அழிச்சதை கண்டுபிடிச்சாங்க, சம்பந்தமே இல்லாம இந்த பாஜக எதற்காக இந்த விஷயத்துக்குள்ள உள்ள வராங்க, குறிப்பா கூட்டத்துல amit shah அவர்கள் எப்படி வந்து அசிங்கப்பட்டார், இஸ்ரேலை சேர்ந்த ஒரு ஹேக்கர் எப்படி இந்தியாவுடைய எலெக்ஷன் ப்ராசஸ்க்குள்ள நுழைந்திருக்கிறார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சாமானியனும் தெரிந்து கொள்ளும் விதமாக மிக எளிமையாக இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் விளக்க போறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓட் சோரி அப்படின்ற பேர்ல ஓட்டு திருட்டை rahul gandhi ஏற்கனவே அம்பலப்படுத்தி இருந்தார். தற்போது வாக்காளர்களுக்கு தெரியாமையே அவங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குறாங்க அப்படின்ற ஆதாரத்தையும் rahul gandhi அவர்கள் நேற்றைக்கு பிரஸ் மீட்ல அம்பலப்படுத்தி இருக்கிறார். rahul gandhi அந்த பிரஸ் மீட்ல வச்ச குற்றச்சாட்டுகளை பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல அந்த கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆலந்த் அப்படின்ற தொகுதியில என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சா மட்டும்தான் rahul காந்தியுடைய குற்றச்சாட்டை நம்மளால விளங்கி கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் அங்கே என்ன நடந்தது, அதாவது கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆலந்த் அப்படின்ற ஒரு தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆறாயிரத்தி பதினெட்டு பேருடைய ஓட்டுகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துடைய பல்வேறு ஆப்கள் மூலமாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து குமியுது. இப்படி குமிஞ்ச உடனே சந்தேகப்படக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள், குறிப்பாக ஒரு பிஎல்ஓ ஆபீசர் என்ன பண்றாரு அப்படின்னா, நேரடியாக விசிட் பண்ண போற இடத்துல அவருடைய சொந்த அங்கிள் அவருடைய ஓட்டை நீக்கப்பட்டிருக்குது அவருக்கு தெரிய வந்திருக்கு. யாராவது என்னுடைய அங்கிள் ஓட்டை, சித்தப்பாவா இருக்கலாம் மாமாவா இருக்கலாம், அவங்களுடைய ஓட்டை நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரராக அது காட்டுது. ஏங்க என்னுடைய சித்தப்பாவோட ஓட்டை இல்லை என்னுடைய மாமா ஓட்டை நீங்க நீக்குவதற்கு முயற்சி பண்ணீங்க, ஏன் அப்ளிகேஷன் போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் நான் எந்த அப்ளிகேஷனும் போடவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்படி அவர் அப்ளிகேஷனே போடலை, ஆனால் அவர் பேரில் அப்ளிகேஷன் வந்திருக்கே, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி அந்த பிஎல் ஆஃபீஸர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நான்கு முறை சட்டமன்ற அதே தொகுதியில் இருக்கக்கூடிய பி ஆர் பாட்டீல் அவருடைய பையன்கிட்ட போய் சொல்றாரு. இந்த விவகாரம் பி ஆர் பாட்டீலுடைய காதுக்கு போன உடனேயே அவர் அங்க இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பத்தி நாலு பூத்துகளுக்கும் பயணப்படுறாரு. அதாவது அவர் நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்றதுனால எந்தெந்த பூத்துல என்னென்ன வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்றது தெரியும். இப்படி எந்தெந்த பூத்துல எல்லாம் இவங்க நீக்கிக்கிறாங்க அப்படின்ற பட்டியல் அவர் எடுத்ததுல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபது பேரை நீக்குவதற்கான அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. ஒரு பூத்துக்கு மட்டும் இருபதுல இருந்து முப்பது பேர் வரைக்கும் நீக்குவதற்கு முயற்சி நடந்திருக்கு. அதுவும் அவங்க அத்தனை பேருமே என்னுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி மக்கள், இவங்களை தான் இந்த பட்டியலில் நீக்குவதற்கு அப்ளிகேஷன் என்பது போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இவர் குற்றச்சாட்டை வைக்கிறார். இவர் குற்றச்சாட்டை வச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்திலையுமே அது ஒரு புகாரை கொடுக்குறாரு. தேர்தல் ஆணையமே வெரிஃபிகேஷன் பண்றாங்க. பண்ணதுல மொத்தமுள்ள ஆறாயிரத்தி பதினெட்டு பேர்ல, அதாவது டெலிட் அப்ளிகேஷனாக வந்த அந்த ஃபார்ம்ல இருபத்தி நாலு பேர் மட்டும்தான் இறந்து போயிருக்கிறாங்க. மீதி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பேர் உயிரோட தான் இருக்கிறாங்க. உயிரோட இருப்பவர்களுக்கு எப்படி அப்ளிகேஷன் போட்டு டெலீட் பண்ண சொல்லி நம்மளுக்கு ஃபார்ம் வந்துச்சு, அப்ப ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற பேர்ல தான் பிப்ரவரி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த தொகுதியுடைய ரிட்டர்னிங் ஆபீசராக இருக்கக்கூடிய, தேர்தல் அதிகாரி இருக்கக்கூடிய கலாபுர்கி அசிஸ்டன்ட் கமிஷனராகவும் இருக்கக்கூடிய மமதா குமாரி ஒரு கேஸை ஃபைல் பண்றாரு. எஃப்ஐஆர் என்பது போடப்படுது. இந்த கேஸை கர்நாடகத்துடைய போலீஸ் விசாரிக்கிறாங்க. ஆனா இந்த நீக்கம் பண்ண சொல்லி வந்த அப்ளிகேஷன் அத்தனையுமே வெளி மாநிலத்திலிருந்து போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே இந்த கேஸ் என்பது சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. சரி, இது வரைக்கும் ஒரு பார்ட் நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டுக்கு அப்படியே வருவோம். rahul gandhi இந்த நீக்கம் பண்ணாங்க தெரியுமா, ஆறாயிரத்தி பதினெட்டு பேர். இப்படி நீக்கம் பண்ண முயற்சித்த நபர்களை தான் நேற்றைக்கு மேடையில கொண்டு வந்து நிறுத்திட்டார். இவங்க தான் நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க தான் நீக்கம் பண்ணாங்களான்றது அவங்களே சொல்லுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று பேரை ஸ்டேஜில் ஏத்திட்டார். முதல் நபர் யார்? கோடா பாய்.
Here is example number one, lady called Godabai. Someone created fake logins, deleted twelve voters, attempted to delete because then this was stopped. Godabai, of course, has no idea. Can you, can you show us what Godabai has to say about this?
Election ಟೈಮಿಗೆ ನಾ ಅರ್ಜಿ ಹಾಕಿಲ್ಲ, ನನಗೆ ಅದಕ್ಕೆ ಸಂಬಂಧ ಇಲ್ಲ. ಅದು ಯಾರು ಹೊಟ್ಟೆ ಕಿಚ್ಚಿಗೆ ಯಾರು ಏನು ಹಾಕ್ಯಾರ ಅನ್ನೋದು ನನಗೆ ಗೊತ್ತಾಗಿಲ್ಲ.
அறுபத்தி மூன்று வயதான கோடாபாய் அப்படின்ற பெண் கிட்டத்தட்ட பனிரெண்டு பேரை நீக்கி இருப்பதற்கு அப்ளிகேஷனை போட்டிருக்கிறார். இது நீங்க தான் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீடியோவிலே அவர் என்ன சொல்றாரு, எனக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் இதை செய்யவே இல்லை அப்படின்றார். அது மட்டுமல்ல, இரண்டாவது நபர் சூரியகாந்த்.
Here's example two, Suryakant. This gentleman apparently deleted twelve voters in fourteen minutes. twelve deletion forms in fourteen minutes. I'd like you to meet him. He's here. That's one of the people. That's one. Namaskar bhi aaiye. Babita Chaudhary is one of the votes that he is supposed to have deleted. Aaiye bhaiya. He is supposed to have deleted. This is the gentleman, ye inka vote delete किया जा रहा था, ये कर रहे थे, इनसे आप पूछिए।
இந்த சூரியகாந்த் பனிரெண்டு வாக்காளர்களை நீக்க சொல்லி பதினாலு நிமிஷத்திலே ஃபார்மை ஃபில் பண்ணி அப்ளை பண்ணியிருக்கிறார். இவர் நீக்க சொன்ன ஒரு நபர் தான் பபிதா குமாரி. இந்த ரெண்டு பேரையும் தான் rahul gandhi அவர்கள் ஸ்டேஜிலே ஏற்றி அவங்களவே எக்ஸ்பிளைன் பண்ண வச்சுட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த சூரியகாந்த் நான்லாம் பன்னெண்டு பேரை நீக்க சொல்லி அப்ளிகேஷன் போடவே இல்லை, நான் எப்படி வந்து இதெல்லாம் ஃபில் பண்ண எனக்கே தெரியாது அப்படின்றத rahul gandhiயுடைய மேடையிலேயே சொல்லுவதை பார்க்க முடியுது. மூணாவது நபர் நாகராஜ்.
Third example, Nagaraj, two application filed and submitted in thirty-six seconds. Please try and fill these forms and see how long it takes you. Try and fill. And I ask the youth of India, try it. Try and fill the form, two forms in thirty-six seconds. You'll see the answer to this question. Notice also what time this gentleman fills the form. For some reason, he gets up at four oh seven in the morning.
இந்த நாகராஜ் காலையில நாலு ஏழு மணிக்கு எந்திரிச்சு முப்பத்தாறே செகண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு அப்ளிகேஷன் ஃபார்மை நீக்க சொல்லி ஃபில் பண்ணியிருக்கிறார். எப்படி ரெண்டு பேரை நீக்குவதற்கு ஃபார்மை ஃபில் பண்ண முப்பத்தாறு செகண்ட் தான் ஆகுமா? அதுவும் காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு யாராவது இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டா அவருமே நான் இதை பண்ணலை அப்படின்றாரு. அப்ப இந்த மூன்று பேர் தான் நிறைய நபர்களை நீக்கி இருக்கிறாங்க, ஆனா இவங்க அதை செய்யவே இல்லைன்றாங்க. இதுதான் இங்கே பிரச்சனை. ஆனா rahul gandhiயுடைய குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையம் மறுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தனிநபரால எந்த ஒரு வாக்காளருடைய பெயரையுமே நீக்க முடியாது, rahul gandhi சொல்வது ஒரு பொய். அப்போவே வந்து இது மாதிரி டெலிஷன் பண்ணுவதற்கான முயற்சிகள் நடந்துச்சு, ஆனா அப்போவே நாங்கள் அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்ற அந்த பார்வையை மட்டும் வைக்கிறாங்க. சரி, தனிநபரால ஒரு வாக்காளருடைய பெயரை நீக்க முடியாதா, தேர்தல் ஆணையர் சொல்வது சரியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது தவறு அப்படின்றது தான் ரூல்ஸ் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பொதுவாகவே ஒரு வாக்காளருடைய பெயரை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும் அப்படின்னா அந்த நீக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய அதிகாரம் என்பது இஆர்ஓ ஆபீசர் அப்படின்ற அந்த ஆபீசருக்கு மட்டும்தான் இருக்கு. ரெண்டு வகையாக ஒரு வாக்காளர் அவர் நீக்கலாம். ஒண்ணு என்ன அப்படின்னா, சம்பந்தப்பட்ட நபர் நாமளே வந்து என்னுடைய ஓட்டை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அப்ளிகேஷன் போட்டாவோ, அல்லது அந்த இஆர்ஓ அதிகாரி கிரவுண்டில் போயிட்டு விசாரிச்சு இது ஒரு போலி வாக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாலோ அவரால் இந்த வாக்காளரை நீக்க முடியும். அப்படி நீக்கணும் அப்படின்னா கூட சம்பந்தப்பட்ட வாக்காளருக்கு போதிய டைமை கொடுத்து விசாரிச்சு அதன் பின்பு தான் முடிவெடுக்கணும் அப்படின்றது தான் செக்ஷன் இருபத்தி ரெண்டு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் வந்து சொல்லுது. சரி, இஆர்ஓ ஆஃபீஸர் மட்டும்தான் அதை நீக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, தனிநபரால நீக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டா தனிநபராலே நீக்க முடியும். ரூல் நம்பர் பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் எலக்டர்ஸ் ரூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது படி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தனிநபர் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபரை, அவர் தொகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபரை நீக்குங்க அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுப்பதற்கான வழிவகையை இந்த ரூல்ஸ் செய்யுது. எப்படி வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம்? ஒரு நபர் வந்து இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா அவருடைய பேரை நீக்குங்க அப்படின்னு சொல்லி நான் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். எப்படி? மூன்று வகையில். இப்போ அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய பெயரை நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் போய் ஒரு அப்ஜெக்ஷன் வந்து கொடுக்கலாம். அதே போல் அவங்கெல்லாம் குடும்பத்தோட வேற ஒரு மாநிலத்துக்கு போயிட்டாங்க, இல்லை வேற ஒரு தொகுதிக்கு போயிட்டாங்க, இவங்களுடைய வாக்குகளை நீக்குங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு அப்ஜெக்ஷன் வந்து கொடுக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பதினெட்டு வயசே ஆகலைங்க, ஆனால் அவர் வந்து வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அப்ஜெக்ஷனை சொல்லி அவருடைய பெயரை நீக்குங்கன்னு சொல்லலாம். இதை நான் எப்படி நீக்குங்கன்னு சொல்ல முடியும்? ஃபார்ம் செவன் அப்படின்ற ஒரு ஃபார்ம் இருக்கு. இந்த ஃபார்மை நான் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும் போதே எய்தர் ஆன்லைன்லேயும் ஃபில் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் போய் கொடுக்கலாம். ஃபில் பண்ணி கொடுக்கும் போதே செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஏன் இதை வாங்குறாங்க அப்படின்னா, நான் ஒருத்தர் அப்ஜெக்ஷன் மேலே வைக்கிறேன், ஒருத்தர் மேலே வைக்கிறேன் அப்படின்னா நான் போலியான குற்றச்சாட்டு வச்சிடக்கூடாது. அப்படி போலியான குற்றச்சாட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்ன ஒரு வருஷம் ஜெயில் தண்டனையோ அல்லது ஃபைனோ போடலாம் அப்படின்றக்காக தான் அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் சைனே வாங்குறாங்க. இந்த பாயிண்ட்டை நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, இப்படி ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் வந்துட்டு ஒருத்தவங்க ஃபார்மை ஃபில் பண்ண கொடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே இஆர்ஓ நீக்கிற மாட்டார். பிஎல்ஓ அதிகாரிகளை விட்டு போய் கிரவுண்டில் போய் விசாரிக்க சொல்லுவார். அவங்களுக்கு டைம் என்பது கொடுப்பாங்க. டைம் கொடுத்த பின்பு பார்த்தீங்கன்னா நீக்கிறாங்க அப்படின்னா நீக்கப்பட்ட பின்பும் ஒரு வாக்காளருக்கு ரெண்டு வகையில் அப்பீல் பண்ணலாம். அதாவது இஆர்ஓ நீக்கின பிறகும் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்டயோ அல்லது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர்கிட்டயோ நேரடியாக போய் என்ன இந்த மாதிரி நீக்கிட்டாங்க, என்ன மறுபடியும் சேருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாக்காளரால் அப்பீல் என்பது பண்ண முடியும். இதுதான் ரூல்ஸ் சொல்லுது. அப்ப இந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனிநபரால கண்டிப்பாக ஒருவருடைய டேட்டாவை, ஒருவருடைய அந்த ஓட்டை அழிங்கன்னு சொல்லி ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்க முடியும். அப்ப தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட் என்பது பொய் அப்படின்றது தெரிஞ்சு போச்சா?
இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய சிஐடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நபர்களுக்கு தெரியாமலேயே இந்த நபர்களுடைய ஐடியை பயன்படுத்தி வெளிமாநிலத்திலிருந்து பல்வேறு மொபைல் போன் மூலமாக நிறைய வாக்காளர்களுடைய பெயரை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியல் நம்பர் ஒன் ஒரு பூத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த பூத்தில் முதல் வாக்காளர் அப்படின்ற அந்த பெயர் மட்டுமே நீக்கப்பட்டிருக்கு. எல்லா பூத்துலையுமே முதல் நபர் மட்டும் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அது எப்படி முதல் நபர் மட்டும் நீக்கப்படுறாங்க அப்படின்னா அதுல இருந்தே தெரியுது ஒவ்வொரு நபரும் ஃபில் பண்ணல. ஒரு ஆட்டோமேட்டிக் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி யாரெல்லாம் பூத்துல முதல் வாக்காளராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய பெயரை மட்டும் நீக்குன்னு சொல்லி அதற்கு கோடிங் கொடுத்து அதன் மூலமாக அப்ளிகேஷனை டெலீட் பண்ண சொல்லி இவங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்படி போட்ட நபர்களை பிடிக்கணும் தானே. இதற்காக தான் சிஐடி என்ன கேட்குறாங்க அப்படின்னா மூன்று விஷயங்களை கேட்குறாங்க. டெஸ்டினேஷன் ஐபி, அதாவது எந்த ஐடியில் எந்த ஐபி அட்ரஸில் அவங்க ஃபார்மை ஃபில் பண்ணாங்க அப்படின்றத கேட்குறாங்க. ரெண்டாவது டிவைஸ் டெஸ்டினேஷன் போர்ட், எந்த ஏரியாவிலேருந்து அவங்க அப்ளை பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த டிவைஸ் எங்கேருந்து இயக்கப்பட்டுச்சு அப்படின்றத கேட்குறாங்க. மூணாவது ஓடிபி ட்ரையல், ஒரு வாக்காளரை நீக்கணும் அப்படின்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி தேர்தல் ஆணையத்துடைய ஆப்ல இருந்து போகும். அந்த ஓடிபி எப்படி ஜென்ரேட் ஆச்சு அப்படின்ற அந்த மூன்று விஷயங்களை கேட்குறாங்க. இந்த மூன்று விஷயம் இருந்தாவே குற்றவாளி யார் அப்படின்றத கைது பண்ணிடலாம்ல. ஆனா இந்த மூன்று விஷயத்தையுமே தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்றாங்க. அதாவது தேர்தல் ஆணையத்துடைய ஆப்பை பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டேட்டாவை ஒருத்தன் அழிக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்கிறான், ஃபோர்ஜரியா முயற்சி பண்ணியிருக்கிறான். அதை தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகளே ஒப்புக்கொண்டு எஃப்ஐஆரும் போட வச்சிருக்கிறாங்க. அவங்க தான் கேஸ் போட்டது. ஆனால் அப்படிப்பட்ட நபர் எங்கிருந்து இயங்குனா, எப்படி ஹேக் பண்ணா அப்படின்றத கண்டுபிடிப்பதற்கான அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கர்நாடகத்துடைய சிஐடி கேட்ட போதும் தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் கொடுக்க மறுக்கிறார். ஞானேஷ்குமார் மட்டுமல்ல, இதற்கு முன்னாடி இருந்த அந்த தலைமை தேர்தல் ஆணையருமே கொடுக்கல. ஏன்னா இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. பதினெட்டு மாதங்கள்ல பதினெட்டு தடவை லெட்டர் அனுப்பியிருக்கிறாங்க. கடைசி அனுப்புனது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பின்பு தேர்தல் ஆணையம் எந்தவித ஒரு டாக்குமெண்ட்டையுமே இதுவரைக்கும் சிஐடி போலீஸுக்கு கொடுக்காம மறைப்பதில் தான் இந்த விஷயத்துல தேர்தல் ஆணையத்துக்கும் தொடர்பு இருக்கிறதா அப்படின்ற கேள்வியை எழுது. இதைத்தான் rahul gandhi சொல்றாரு. ஏங்க, குற்றம் நடந்திருக்கு, நடக்க போறதுக்கு முன்னாடியே ஒரு பிஎல்ஓ ஆபீசர்னால எங்களுடைய கேண்டிடேட்னால இதை கண்டுபிடிச்சாச்சு, தடுத்தாச்சு. ஆனா குற்றம் செஞ்சவனை கைது பண்ணணுமா இல்லையா? கைது பண்ணணும் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாம் நீங்க கொடுக்கணுமா இல்லையா? ஏன் கொடுக்க மாட்டீங்க? அப்போ திருடனை நீங்கள் காப்பாற்றுறீங்க ஞானேஷ்குமார் அப்படின்ற குற்றச்சாட்டை தான் rahul gandhi அவர்கள் இன்னைக்கு வச்சிருக்கிறார். வெறும் இந்த தொகுதி மட்டும் இல்ல, ஆலந்த் அப்படின்ற தொகுதி மட்டுமல்ல, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ராஜுரா அப்படின்ற தொகுதியில அப்படியே வேறு மாற்றமா இருக்கு. எப்படி ஆலந்துல வந்துட்டு ஒரு ஆறாயிரம் பேரை நீக்க சொல்லி ஃபார்ம் வந்து வந்துச்சோ, இங்க சேர்க்க சொல்லி ஃபார்ம் வந்திருக்கு. சேர்த்துட்டாங்க, ஓட்டெல்லாம் போட்ட பிறகுதான் தெரிய வந்திருக்கு. அதாவது ராஜுரா அப்படின்ற சட்டமன்ற தொகுதி அந்த மகாராஷ்டிராவுடைய தேர்தலில் Lok Sabha தேர்தல் நடக்கும்போது இந்த தொகுதியில மட்டும் congress உடைய வேட்பாளர் ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தொன்பது ஓட்டு அதிகமாக பெறுகிறார் bjp யை விட. ஆனா அதுவே சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது, ஆறு மாசம் கழிச்சு சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஓட்டுல தோத்து போயிடுறாரு. எப்படிங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டு அதிகமா வாங்கின தொகுதியில congress வந்து தோத்து போச்சா, அது மூவாயிரம் ஓட்டுல தோத்து போச்சா, அப்ப அந்த ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆறு மாதத்தில் ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு போலியாக அந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பதினோராயிரம் ஓட்டு ஆன்லைன் மூலமாக போகஸாக சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் அந்த தொகுதியுடைய கேண்டிடேட்டுடைய குற்றச்சாட்டு. rahul gandhi அதான் சொல்றாரு. அப்போ ஒரு மாஸ் அடிஷன் என்பது யாரோ ஒரு நபரால உருவாக்கப்பட்டு அவங்க வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு அவங்களுடைய ஓட்டுகளை ஓட் ஜோரி மூலமாக யாரோ போட்டிருக்கிறார் அப்படின்றது தான் இன்னைக்கு ராகுல் அந்த தொகுதியில் நடந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்ப அந்த ரெண்டு தொகுதியில் வைத்த அந்த குற்றச்சாட்டை ஒப்பிட்டு பாருங்களேன். ஒரே நம்பர் வீட்டுல எப்படி எண்பது பேர் வந்தாங்க, ஒரே ஃபேக்டரியில் எப்படி அறுபத்தாறு பேர், ஒரு பீர் ஃபேக்டரியில் அறுபத்தாறு பேர் ஓட்டு வந்தாங்க, ஒரு ரூம் கூட இல்லை அந்த ஒரு வீட்டில் வந்து நாலாயிரம் பேர் இருக்காங்களா அப்படின்ற சந்தேகம் எல்லாம் நமக்கு வந்துச்சா இல்லையா? அது எப்படி வந்துச்சு அப்படின்னா இப்படிதான் யாரோ ஒரு நபர் ஆட்டோமேட்டிக் சாஃப்ட்வேர் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு வாக்காளர் நீக்கத்தையும் வாக்காளர் சேர்ப்பையும் பண்ணியிருப்பது நமக்கு தெரிய வருது. இதுல ஒரு கொடூரமான உண்மை என்ன அப்படின்னா, congress ஜெயிக்கக்கூடிய தொகுதியில மட்டும் சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், ஓபிசி மக்களுடைய ஓட்டுகள் எல்லாம் நீக்கப்படுது. அதே போல bjp கொஞ்சம் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய தொகுதியில ஓட்டுகள் சேர்க்கப்பட்டு அவங்க bjp க்கு ஓட்டு போடப்பட்டு அதனால அவங்க வெற்றி பெற வைக்கிறாங்க. இது ஒரு ஃபார்முலாவாகவே நாடு முழுவதும் நடந்திருக்கு அப்படின்றதுதான் rahul gandhi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் கேட்கிறேன். ஒருவர் உங்களுடைய ஆப்ல போயிட்டு இவ்வளவு பிரச்சனைகளை பண்ணியிருக்கிறார் அப்படின்னா நீங்க தான் இதை விசாரிச்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா அதுவும் ஆறாயிரம் பேர் டெலீட் பண்ண சொல்லி ஒருத்தன் ஃபேக்கான ஃபோன் நம்பர்ஸ் மூலமாக அப்ளை பண்ணியிருக்கான், அதுவும் அந்த மாநிலத்துக்கே சம்பந்தம் இல்லாதவன் அப்படின்றப்போ தேர்தல் ஆணையம் தானே இதை விசாரிச்சிருக்கணும். வெறுமன ஓட்டு அழிப்பதை தடுத்து விட்டோம் அப்படின்றதோட விட்டுட்டு போயிடலாமா? யார் அதை பண்ணா? எந்த குற்றவாளி அவன்? எப்படி ஒரே சாஃப்ட்வேர் கோடிங்கை போட்டு நம்ம ஆப்பை அவன் வந்து இவ்வளவு தூரத்துக்கு ஹேக் பண்ணியிருக்கான்? ஓடிபி எப்படி வர வச்சான்? கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அப்போ தேர்தல் ஆணையமே இதுல உடந்தையாக இருக்கிறதா அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? இங்கே தான் bjp வந்து மாட்டுறாங்க. rahul gandhi இந்த பிரஸ் மீட்ல modi அப்படின்ற பெயரை பயன்படுத்தவே இல்லை, பாஜக அப்படின்ற பெயரை பயன்படுத்தவே இல்லை, தேர்தல் ஆணையத்தை மட்டும்தான் நோக்கி கேள்வி கேட்கிறார். ஞானேஷ்குமார் நீங்க தான் குற்றவாளிகளை காப்பாத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆனா இதற்கு ஞானேஷ்குமார் பதில் சொல்வதற்கு முன்னாடியே bjp அலறி எடுத்துக்கிட்டு பதில் சொல்றாங்க. anurag thakur எப்படி கோமாளித்தனமாக ஸ்டாலின் தொகுதியில ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி அங்க பார்த்தா அப்பார்ட்மெண்ட்டையே வந்து ஒரு வீடுன்னு சொல்லி மாட்டிக்கினாரோ அதே anurag thakur rahul gandhiக்கு வேற வேலை இல்லைங்க, நேபாளில் எப்படி நடந்துச்சோ பங்களாதேஷ்ல எப்படி நடந்துச்சோ அது மாதிரி இந்தியாவில் ஒரு புரட்சி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் தோத்து போன விரக்தியில பேசுறாரு, ஊடுருவல்காரர்களை வந்து ஓட்டு போட வைக்கணும்னு நினைக்கிறாரு, நாங்க எங்களுடைய நாட்டு மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாத anurag thakur வர்றாரு. இன்னொரு பக்கம் amit shah ஊடுருவல்காரருக்காக தான் ஓட்சோரி அப்படின்ற யாத்திரையே இவங்க நடத்துறாரு rahul gandhi அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறார். அந்த கூட்டத்துல தான் amit shah அவமானப்பட்டு போயிட்டாரு. என்ன அவமானம் தெரியுமா? இவர் கேட்கிறாரு amit shah, அதாவது யார் rahul gandhiயோடைய அந்த பிரச்சார பயணம் என்ன பேர்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இவர் என்ன நினப்புல கேட்டார் அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஊடுருவல்காரருக்காக பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாரு. ஆனா நம்ம bjp boys என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? ஓட் சோரிக்காக பண்றாருன்ட்டாங்க. அப்ப அமித்ஷாவுடைய மூஞ்சி எப்படி போச்சு தெரியுமா?
अभी ये राहुल बाबा यात्रा कर कर गए, गए ना भाई। यात्रा का विषय क्या था उनका बताओ तो जरा। अरे यार, वोट चोरी नहीं था, मैं बाद में बताता हूं क्या था।
ஏ ஓட் சோரிக்கெல்லாம் அவர் போலப்பா, ஊடுருவல்காரருக்காக போறாருப்பா அப்படின்னு சொல்லி அப்படி மாற்றி பேசக்கூடிய சூழ்நிலை அமித்ஷாவுக்கே வருது. அப்ப இங்க பிஜேபியோட தொண்டர்களுக்கே நம்மளுடைய தலைவர்கள் ஓட்சோரி பண்ணி தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது மனசுல பதிஞ்சு போச்சு பாருங்க. உண்மை எப்படி குட்டு வெளியப்படுது பாருங்க. சரிங்க, எல்லாம் ஓகே, யாரோ ஒருத்தர் அப்ளிகேஷனை வந்து ஒரு ஹேக் பண்ணி இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, இதற்கு ஏதாவது நடந்ததுக்கான ஆதாரம் இருக்கா? சும்மா போற போக்கில் சொல்லிடக்கூடாது இல்லைங்க அப்படின்னு சொல்றீங்களா? ஆதாரம் இருக்குங்க. இப்போ பிரசாந்த் பூஷன் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். தி கார்டியன் இன்வெஸ்டிகேஷன் நடத்தின ஸ்டிங் ஆபரேஷன், அதுல இஸ்ரேலுடைய ஹேக்கராக இருக்கக்கூடிய டால் ஹனான் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு தேர்தல்லையுமே எனக்கு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் டாலர் வரைக்கும் பணம் கொடுப்பாங்க, அதை வாங்கி கொண்டு நான் வந்து அவங்களுக்கு ஆதரவான பதிவுகள்ல இருந்து எல்லாத்தையும் உருவாக்குவேன், பல்வேறு ஹேக்குகளை பண்ணுவேன், இப்படி நான் இந்தியாவிலையும் செயல்பட்டிருக்கேன் அப்படின்றது தான் அவர் வைக்கக்கூடிய அந்த வாதமா இருக்கு. அப்போ உலகம் முழுவதும் எல்லா தேர்தலையுமே கைவரிசை காட்டிய அந்த டால் ஹனான் அப்படின்ற இஸ்ரேலிய ஹேக்கர் இந்தியாவுடைய தேர்தலையுமே ஈடுபட்டிருப்பதாக அவர் சொல்வதை தான் தி கார்டியன் இன்வெஸ்டிகேஷன் அப்பட்டமாக விளக்கியிருக்கிறாங்க. பிரசாந்த் பூஷன் அவர்கள் அந்த ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறாரு. அப்போ இதன் மூலமாக என்ன தெரியுது? இப்படிப்பட்ட நபர்களுடைய உதவியின் மூலமாக தான் இசியுடைய ஆப்பை வந்து ஹேக் பண்ணி டெலீட் பண்ண வைக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி வருது. இல்லையா லோக்கல் ஹேக்கர்ஸை வந்து ரெடி பண்ணி அவங்கள டெலீட் பண்ண வைப்பதற்கு அப்ளிகேஷனை போட சொல்லி உடனே தேர்தல் ஆணையம் ஓடிபியை அனுப்பி டெலீட் பண்ணுவதற்கான வேலையில் ஈடுபடுறாங்களா அப்படின்ற கேள்வியும் எல்லாமே இல்லை. என்ன நடந்தாலும் இந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதன் மூலம் தேர்தல் ஆணையத்திற்கும் இதற்கு தொடர்பு இருக்கிறதோ அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழுந்திருக்கு. rahul gandhi பொய் சொல்கிறார், rahul gandhi சொல்வதை போலாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லி சிறுவலைத்தனமாக தேர்தல் ஆணையம் பேசுவதை தவிர்த்து விட்டு முறையாக கர்நாடகா சிஐடி கேட்கக்கூடிய அந்த மூன்று தகவல்களை கொடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய ஆவணத்தையே நீங்கள் பாதுகாக்க முடியும். ஒவ்வொரு தேர்தலும் நியாயமாக நடக்கும். இல்லை நான் கொடுக்க மாட்டேன், இப்படிதான் இருப்பேன், ஓட்சோரி பண்ண வைப்பேன், பிஜேபிக்கு சாதகமாக தான் நான் நடந்துக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மக்கள் தண்டனை என்பது கிடைக்க தான் போகுது. rahul gandhi சொல்றாருல, இப்படியே இருந்துராது, ஆட்சி மாறும், தொலைஞ்சு போயிருவீங்கன்னு சொல்றாருல, அது மாதிரி தான் நடக்கும். அது மாதிரி நடப்பதற்கு முன்பே இவர்கள் திருந்த வேண்டும் அப்படின்றதா என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை. அப்படி திருந்தவில்லை என்றால் rahul gandhi இவ்வளவு குற்றச்சாட்டுகளை ஓட்சேரின்ற பெயர்ல வைக்கிறார்ல, இந்த நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கு எடுக்கலாம்ல, என்னங்க சிஐடி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்க என்ன கொடுக்க மாட்டீங்களா, அதை எப்படி கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கர்நாடக ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ தாமாக முன் வந்து ஒரு வழக்கை எடுத்து உடனடியாக கொடுங்கன்னு சொல்லலாம். அவங்க ரெண்டு வருஷமா அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஏன் கண்டுக்கிறல அப்படின்றதுதான் இன்னைக்கு பத்திரிகையாளர்லேருந்து சமூக ஆர்வலர்லேருந்து அரசியல்வாதிகள் வரைக்கும் பொதுமக்கள் வரைக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கு. உச்சநீதிமன்றம் இதில் தலையிடுமா அப்படின்றதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. rahul gandhi தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்த அந்த குற்றச்சாட்டு என்பது rahul gandhi வைத்ததுதான் உண்மை அப்படின்றத தான் இந்த வீடியோவில் விரிவாக விளக்கி இருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருமே உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. நன்றி.